எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் இருக்கின்ற பகுதியிலே சிறந்த மருத்துவ வசதிகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அஞ்சு கிராமம் மூணு கிராமத்தை சேர்த்து ஒரு கிளினிக், மினி கிளினிக் ஆரம்பிச்சார். அதுல ஒரு டாக்டர், ஒரு நர்ஸு, மருந்து கொடுக்குற ஒருத்தர், ஒரு ஆயா போட்டு ஒரே நாள்ல இந்தியாவில் இதுவரைக்கும் இல்லாத சாதனையாக ஒரே நாள்ல இரண்டாயிரம் மினி கிளினிக்களை திறந்த அரசு அம்மாவுடைய அரசு. திறந்த மாதிரி இல்லையா? அதுல என்ன அவனுக்கு குறை வந்துருச்சு? அது மட்டும் நடக்குது. ஏழை மக்களும் போறாங்க, உடம்பு சரியில்லைன்னா போறாங்க, ஊசி போடுறாங்க, மாத்திரை வாங்கிக்கிறாங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் விழுப்புரம் போறாங்க. இந்த அரசு வந்த உடனே அந்த ரெண்டாயிரம் கிளினிக்கையும் நீ மூடியாச்சு. இல்லை இன்னைக்கு கேட்டா என்ன சொல்றான்? இல்லம் தேடி மருத்துவம், உங்க வீட்டுக்கே டாக்டர் வருவாராம். டாக்டர் வந்து ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து அம்மா நல்லா இருக்கீங்களா, அக்கா நல்லா இருக்கிறியான்னு. எத்தனை டாக்டருங்க வந்தாங்க உங்களுக்கு? வராங்களா? டாக்டர் முதல்ல வந்தாரா ஊசி போடுறதுக்கு? அப்புறம் டாக்டரே வரல, அப்புறம் ஊசி போட மாட்டான்ற. டாக்டர் வந்தாதானே ஊசி போடுறதுக்கு. ஆ போடுவான் போடுவான். உன் காதுல மூக்குல இருக்கிறது கைட்டா மூட்டா அமிச்சானே ஆ இந்த அரசுல. அதுதான் நாங்கள் பச்சை பச்சை சொன்னோம். அயோக்கிய பசங்க பத்து வருஷம் காஞ்சி போயிருக்கிறானுங்க, கம்ப மாட்டுல கொண்டு அந்த மாதிரி காஞ்சி போயிருக்கிறானுங்க, ஜாக்கிரதா ஓட்டு போடாத ஓட்டு போடாத. கேட்டியா? ஓட்டை போட்டா கோமணத்தையும் உருவி விடுவான்னு சொன்னேன். இன்னைக்கு எல்லாத்தையும் உருவிட்டான். சொன்னோம், எங்க கேட்டீங்க? எங்களுக்கு என்ன அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி என்றைக்குமே மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் கட்சி, அம்மா கட்சி, எடப்பாடியார் கட்சி.